அண்ணன் சீமான் கிட்ட கேள்வி கேட்கிறாரு. அந்த ராஜீவ் காந்தி யாருன்னு சொன்னாக்க கலைஞர் தொலைக்காட்சியோடைய நிருபர் அவர். நல்லா நீ தான் இங்க இங்கதான் புரிஞ்சுக்கணும். இப்ப இப்ப நிறைய தொலைக்காட்சியெல்லாம் வந்து அண்ணன் சீமான் வந்து காட்டுறாங்க, அந்த செய்தியை பகிரப்படுது, அப்ப மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறாங்க. ஆனா இது வரைக்கும் இந்த கலைஞர் தொலைக்காட்சியில அண்ணன் சீமானை பற்றி என்னைக்கு போட்டிருக்கீங்க செய்தி? கலைஞர் தொலைக்காட்சியில என்னைக்குதான் காட்டுறீங்க அண்ணன் சீமானை? காட்ட மாட்டேதானே. அப்ப என்ன பண்ற? நீ திட்டமிட்ட வர. அப்ப சீமான் திட்டமிட்ட வாயை கலர்ற. தம்பி, நீ இப்படிதான் புரிஞ்சுக்கணும். ஏன்னா அவன் வழக்கு போடட்டும், அவன் நான் அஞ்சு பிரிவுல போட்டோம், அதெல்லாம் வந்து சும்மா. அதுக்கு சொல்ற முதல்ல புரிஞ்சுக்கிட்டு பேசு தம்பி. என்ன உனக்கு என்னப்பா பிரச்சனை, நீ ஓரமா போப்பான்னு சொல்றாங்க. ஆனா அந்த பிக்காளி போய் அடங்கல. ஒரு தலைவனை போய் இந்த போ இது போல நீ பண்றிய, இது நாகரிகமா? இது இது அறமா? அப்படி திட்டமிட்டே வர. அப்ப பிரச்சனைய சீமான் நட்பிற்கு களங்கத்தை உண்டாக்குற வகையில நீ வர்ற. அதை அண்ணன் கண்டுபிடிச்சு அவரை வெளியேத்துறாங்க. நீ தப்பான்னு பா, நீ ஆளுப்பா, நீ முதல்ல வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் வெளியேத்துறாங்க. ஆனா அதற்கு அப்புறமா என்ன பண்றாங்க, திட்டமிட்டு அண்ணன் மீது வந்து அந்த புகார் கொடுக்கப்படுது. அப்படியே பதறாங்க, அப்படியே கொதிக்கிறாங்க, அடிக்க பாஞ்சிட்டாரு. ஏய், சிஎம்எல்லாம் அடிக்க நினைச்சு நாங்களே அடிச்சிருவோமியா, அதை புரிஞ்சுக்க. அண்ணன் தான் அடிக்கணும் அவசியம் இல்லை. அண்ணன் வந்து இராணுவ தளபதி, அதை புரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற பிள்ளைங்க எல்லாமே உடை போடாத இராணுவ பிள்ளைங்க எல்லாமே. என்ன மக்கள் இராணுவம் இது, அவங்களுக்கு உடை மட்டும் தான் கிடையாது. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். நீ ஏதோ சாதாரணமாக இருக்கிற பிள்ளைங்க ஏதோ தற்குறி கும்பல் நினச்சிக்கிட்டே சீண்டாதீங்க.
இதே சீமான் அவர்கள் நீங்க சொன்ன அந்த தந்தி டிவி நிகழ்ச்சியில் அவர் பேசும்பொழுது ஓரினை சேர்க்கை குறித்த உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது அதை நாங்கள் ஏற்கலை அப்படின்ற மாதிரி அதை மறுத்து பேசுகிறாரு.
உங்களுக்கு பிடிச்சா வச்சுக்கிட்டு போங்க, திமுகவுக்கு பிடிச்சா வச்சுட்டு போங்க, யாருக்கு பிடிச்சோ அவங்க அவங்க ஆதரிச்சுட்டு போங்க, அது எங்களுக்கு எங்களுக்கு தேவையற்றது அது. ஆனா திருநங்கை நாங்கள் ஆதரிக்கிறோம்.
இல்ல, அதே அதே இப்ப நீங்க சொல்ற கலைஞர் அவர்கள் திருநங்கை அப்படின்ற அந்த ஒரு சொல்லாடலே அவர்கள் கருணாநிதி வைத்த பெயர் தான் அது.
அந்த கருணாநிதி தொடர்ச்சியை தான் இம்மா பாடுபட்டு சாவுறோம் நாங்க. அதை புரிஞ்சுக்காம இங்க பாருங்க, நான் நான் திரும்பவும் உங்களுக்கு தெளிவா உங்களுக்கு விளக்குறேன். இந்த ஓரின சேர்க்கையை பத்தி படம் பிடிக்கிறான் பாத்தீங்களா? திரைப்படம் பண்றவன், காணொலி பண்றவன் யாரு? திராவிடம் பண்ணுவான், இல்ல பார்ப்பனம் பண்ணுவான். சொல்லுங்க பாப்போம். தெளிவா அறிவார்ந்தவன் பண்ண மாட்டான். அப்படியே பயங்கரமா பேசுவாங்க, அப்படியே உருட்டுவாங்க, பெரட்டுவாங்க, அப்படியே கதறுவாங்க கடந்துக்கிட்டு. இந்த காணொலியை தயவு செஞ்சு எல்லாருக்கும் பரப்புங்க. அந்த பிக்காளி பிள்ளைங்க இந்த மாதிரி பேசவே கூடாது, பேசவே கூடாது. திருப்பி திருப்பி பேச வச்சுக்குவேன், அவனை செருப்பால் அடித்தால வழி கிடையாது எனக்கு. ஏன்னா கொஞ்சம் அறிவு சார்ந்து பேசணும்ல. எதை பேசணும், ஏதோ கொடுத்தா கத்துவியா?
இதோட நீங்க மூடிக்கிட்டு பேசாம போங்க. திருப்பி திருப்பி கேட்டுட்டு இருக்க, உனக்கு தேவையான கேள்வி எல்லாம் வந்து நீங்க கேட்டு உனக்கு தேவையான பேர் அங்க பெற முடியாது. உனக்கு ஒரு அஜெண்டா இருக்கும் தம்பி, அந்த அஜெண்டாக்கெல்லாம் பேச முடியாது எங்களால.
நம்ம பண்ணை இயற்கை அங்காடி. தொடர்புக்கு எண்பத்தி ஏழு ஐம்பத்தி நான்கு நாற்பத்தி நான்கு தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி ஒன்பது.
உலகில் எங்கு பிறப்பினும் தமிழ் கற்கலாம், கற்பிக்கலாம். ஔவையார் பாடசாலை டாட் ஓஆர்ஜி. அண்ணா வணக்கம்.
வணக்கம் சிவா.
இப்போ சீமான் அவர்கள் அண்மையில புதுச்சேரியில ஒரு பத்திரிகையாளர்களை சந்திக்கும் பொழுது அவர்களிடம் வந்து ஒருமையில பேசக்கூடிய அந்த ஒரு போக்கு இருந்தது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நான் நான் முழுசாவே சொல்றேன், இந்த விஷயத்த சொல்றேன் பாருங்க. இது என்னன்னாக்க, அண்ணன் சீமானை வந்து நிறைய தொலைக்காட்சிகள்ல காட்டுறதை நீங்க பார்த்துருப்பீங்க. எல்லா காட்சி ஊடகமும் காட்டுறாங்க, இப்ப செய்தியா காட்டுறாங்க. அதையும் தாண்டி இந்த சமூக வலைதளங்கள், யூடியூப் போன்ற இதெல்லாம் வந்து நிறைய அண்ணனுடைய காணொலி நிறைய ரொம்ப பார்க்கப்படுது, பகிரப்படுது. அது தொடர்ச்சியா வந்து அந்த பிள்ளைகள்லாம் அண்ணன் கூட கூட பயணிக்கிறாங்க, நான் பார்த்துருக்கேன். இந்த நீங்க நீங்க குறிப்பா சொன்ன அந்த புதுச்சேரி, அது என்ன ஒரு வில்லியனூரா, வில்லியனூர்ல நடந்த அந்த நிகழ்வுல வந்து திட்டமிட்டு பாருங்க, அவர் பேர் ராஜீவ்காந்தி தம்பி. அந்த ராஜீவ்காந்தி வந்து அண்ணன் சீமாங்கிட்ட கேள்வி கேட்கிறாரு. அந்த ராஜீவ்காந்தி யாருன்னு சொன்னாக்க கலைஞர் தொலைக்காட்சியோடைய நிருபர் அவர். நல்லா நீ தான் இங்க இங்கதான் புரிஞ்சுக்கணும். இப்ப இப்ப நிறைய தொலைக்காட்சியெல்லாம் வந்து அண்ணன் சீமான் வந்து காட்டுறாங்க, அந்த செய்தியை பகிரப்படுது, அப்ப மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறாங்க. ஆனா இது வரைக்கும் இந்த கலைஞர் தொலைக்காட்சியில அண்ணன் சீமானை பற்றி என்னைக்கு போட்டிருக்கீங்க செய்தி? எப்ப போட்டிருக்கீங்க? எங்க ஒரே ஒரு தரவு காட்டுங்க பார்ப்போம். உங்களால காட்ட முடியாது. அப்ப நீங்க என்ன பண்றீங்க, வம்படியா சீமான் வாயை கிளறி நீங்க அங்க ஒரு கலவரத்தை ஏற்படுத்துறது திட்டமிடுறீங்க. நம்ம அப்படிதான் பார்க்கணும். ஏன்னாக்க இப்ப ஒரு சாதாரண யூடியூபர்ஸ் கூட அண்ணன் கிட்ட கேள்வி கேட்டாக்க அதுக்கு பக்குவமா பதில் சொல்லுவாங்க அண்ணன். அந்த அந்த செய்தியை வாங்கிட்டு அவங்க கடந்து போயிருவாங்க. ஆனா இவரு பாருங்க, கலைஞர் தொலைக்காட்சியில அண்ணன் சீமானுடைய காணொலி என்னைக்கு போட்டிருக்காங்க? அப்ப கலைஞர் தொலைக்காட்சி எங்களுக்கு எதுக்கு? அப்ப அந்த அந்த நிகழ்வுல இருந்த அந்த கருப்பாடை அண்ணன் துல்லியமா கண்டுபிடிக்கிறாரு. ஏய், நீ அந்த கருப்பாடு தானே, நீ அந்த அயோக்கிய பை தானே, நீ அந்த அப்படின்னு அண்ணன் அதை கண்டுபிடிச்சிடறாங்க. இதான் நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். அவன் மூணு பிரிவுல போடுறான், ஏழு பிரிவு போடுறான், வழக்கு பயந்த பிள்ளைங்க நாம கிடையாது. ஏன்னா அண்ணன் மேல இப்பதான் புதுசா வழக்கு வருதா சொல்லுங்க பாப்போம். இதான் புதுசா வழக்கு போட்டாங்களா மூணு பிரிவுல? அப்படியே அண்ணன் அப்படியே பயந்து நடி, ஏய் போப்பா, வழக்கு இல்லாமல் விடியாது கிழக்குன்னு சொல்ற அண்ணன் செந்தமிழன் சீமான். அதை புரிஞ்சுக்கணும். இந்த கலைஞர் தொலைக்காட்சி வந்து அந்த நிருபர் என்ன கேட்கிறாரு, மாத்தி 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 அண்ணனை வந்து கோவப்படுத்துறாங்க. அதுக்கு சொல்றாரு, முதல்ல புரிஞ்சுக்கிட்டு பேசு தம்பி, என்ன உனக்கு என்னப்பா பிரச்சனை, நீ ஓரமா போப்பான்னு சொல்றாங்க. ஆனா அந்த பிக்காளி போய் அடங்கல. ஒரு தலைவனை போய் இந்த போ இது போல நீ பண்றிய, இது நாகரிகமா, இது அறமா, அப்படி திட்டமிட்டே வர. அப்ப பிரச்சனைய சீமான் நட்பேருக்கு களங்கத்தை உண்டாக்குற வகையில நீ வர்ற. அதை அண்ணன் கண்டுபிடிச்சு அவரை வெளியேத்துறாங்க. நீ தப்பான்னு பா, நீ ஆளுப்பா, நீ மேல வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் வெளியேத்துறாங்க. ஆனா அதற்கு அப்புறமா என்ன பண்றாங்க, திட்டமிட்டு அண்ணன் மீது வந்து அந்த புகார் கொடுக்கப்படுது. என்ன, நாங்க கொலை மிரட்டல் விட்டதாகவும் அவர் அடிக்க பாஞ்சதாகவும். அவ்வளவு பெரிய அப்பாட்டக்கிற நீனு சொல்லுங்க பார்ப்போம். அங்க நம்ம பிள்ளைங்க ஐம்பது பேர் இருக்காங்க, நீ ஒருத்தன் தான் இருக்க. நாங்க அப்படி நினைச்சிருந்தா தப்பிச்சு போவேன் நீனு. அப்படிலாம் இல்லை. அண்ணன் சீமான் மீது ஒரு களங்கத்தை கற்பிக்க வேண்டும். என்ன அந்த நல்ல பேரை கெடுக்கணும். அதுக்குன்னு அந்த பிக்காளி பேரை அமுச்சு விட்டுருக்கான் திமுக அரசாங்கம், நமக்கு தெரியும். இல்ல வேற தர்ம வேற ஊடகம்னா பரவாயில்ல, நான் ஒத்துக்கிடுவேன். அவன்ப்பா ஒரு செய்தி சேகரிக்க வந்தாரு, அந்த செய்தியை அது காணொலியா எடுப்பாரு, அப்ப அவருக்கு தெரியாத விஷயங்களை அண்ணன் கேட்டு ஒரு தலைவன் கேட்டு அது செய்வாங்கன்னு நம்ம நம்ம ஒத்துக்கலாம். நீ காட்டுவியா? கலைஞர் தொலைக்காட்சியில் என்னைக்குடா காட்டுறீங்க அண்ணன் சீமான? காட்ட மாட்டேதானே. அப்ப என்ன பண்ற? நீ திட்டமிட்ட வர. அப்ப சீமான் திட்டமிட்ட வாயை கலர்ற. தம்பி நீ இப்படிதான் புரிஞ்சுக்கணும். ஏன்னா அவன் வழக்கு போடட்டும், அவன் நான் அஞ்சு பிரிவுல போட்டோம், அதெல்லாம் வந்து சும்மா வழக்கு பயந்தாலும் நம்ம கிடையாது. திட்டமிட்டபடி அந்த திமுக அரசு அண்ணன் செந்தமிழன் சீமான் மீது களங்கத்தை ஏற்படுத்தப்பட்ட களங்கத்தை ஏற்படுத்துறதுக்கு திட்டமிட்ட ஒரு நாடகம் தான் அந்த வில்லியனூர் நிகழ்ச்சி. அவன் பேரு பாருங்க, ராஜீவ் காந்தி. என்ன நான் இப்படி கூட சொல்றேன், இங்க இங்க ஒருத்தன் தான் கரிகாலன், வீணா போன கரிகாலன். அவனை இப்ப கூட பத்திரிகையாளர் இருந்து தூக்கி விட்டாங்க அவனை, இதை வெளியே போட்டேன்னு சொல்லிட்டு. அண்ணன் ஏற்கனவே ஒரு கூட்டு கொட்டி விட்டாரு, நீ போடாது. அவன் ஒரு கருப்பாடு அவன். என்ன அது போல புதுச்சேரிக்கு இவன் இந்த ராஜீவ் காந்தி ஒரு கருப்பாடு. என்ன புதுச்சேரி கரிகாலன் சொல்லலாம் அவனை. அப்ப இது போலப்பட்ட இந்த திமுகவுல இந்த இருநூறு ஊபிஎஸ் வச்சுக்கிட்டு இந்த சின்ன சின்ன நாடகம் போடுது திமுக. இது இது சரியான போக்கு இல்ல. மீண்டும் மீண்டும் சொல்றோம், நாம் தமிழர் தம்பிகளை சீண்டாதீங்க, அண்ணன் சீமான சீண்டாதீங்க. அவரு மக்களின் முதல்வர், நீங்க புரிஞ்சுக்கணும். உங்களை மாதிரி ஊழல் முதல்வர் கிடையாது, மக்களின் முதல்வர் அண்ணன் செந்தமிழன் சீமான். என்ன நீங்க இப்படி இப்படி சீண்டிட்டு இருந்தீங்க சொன்னாக்க அப்புறம் விளைவு வேற மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஆட்சியும் போக போகுது. நாலு மாசத்துல உங்களை அடிச்சு ஓட விட போறாங்க, முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் திமுகவுக்கு இதுதான் கடைசி ஆட்சி, கடைசி ஆட்சி இதுதான். என்ன அத்தோட மூட்டை கட்டிட்டு போக வேண்டியதுதான். என்ன இதை கொள்ளையடிச்சு வச்சிருந்தீங்கன்னா பத்திரம் வச்சுக்கிட்டு சாப்பிட்டு பேசாம போங்க. இனிமேல் நீங்க அதிகாரம் பண்ண இங்க ஒண்ணும் கிடையாது, எல்லாம் தெளிவா இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா உங்களுக்கு தெளிவா சொல்றேன் பாருங்க, நாம் தமிழர் கட்சி என்பது மக்கள் ராணுவங்க, உடை போடாத மக்கள் ராணுவம். அதை புரிஞ்சுக்கணும். என்ன மற்ற த தற்குறி மாதிரிலாம் கிடையாது நினைக்காதீங்க, மற்ற கட்சி பிள்ளை மாதிரி கிடைக்காதுங்க, நீங்க நினைக்கவே கூடாது. ஏன்னா நாம் தமிழர் கட்சி நீங்க சீன்றீங்க, இது சரியா இருக்காது, பாத்துக்கிடுங்க.
ஏறக்குறைய வந்து கடந்த ஒரு நிகழ்வுல நம்மளே நம்மளே பேசியிருந்தோம், நீங்களே பதில் சொல்லியிருந்தீங்க. திருமாவளவன் அவர்கள் மீது அவருடைய கார் மேல ஒரு பைக்ல வந்து ஒருவர் மோதுகிறார், அவரை வந்து ஒரு உள்நோக்கத்தோடு வந்து மோதுகிறார், வம்பிழுக்கிற நோக்கத்தோட வந்தார் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னப்போ நீங்க அதை மறுத்து அது ஒரு உணர்ச்சி வச பட்ட நிலையில அவங்க அதை செஞ்சுட்டு தாங்கன்னு அவங்க சொன்னப்ப நீங்க மறுத்து விமர்சிச்சிருந்தீங்க. இப்போ இதே தானே சீமான் செய்யும் பொழுது உணர்ச்சி வசப்பட்டுட்டார் அப்படின்ற மாதிரி நீங்க சொல்றீங்க, அவன் உள்நோக்கத்தோட வந்தாங்க இப்போ பத்திரிகையாளர்கள் அப்படிங்கிறீங்க.
ஏங்க வேற ஊடகம் சொல்லுங்க. இப்ப நியூஸ் செவன் இருக்கு, இவங்க மட்டும் தான் ஊடகம் வச்சிருக்காங்களா? உங்களுக்கு ஊடகம் இல்லையா? இப்ப வேற ஒரு ஒரு சேனல் சொன்னாக்க நான் ஒத்துக்கிட்டு போவேன். இவன் திருட்டு பைய, கலைஞர் தொலைக்காட்சியில எங்க செய்தியை போடாம எதுக்கு செய்தி நீ செய்தி சேகரிக்க வர? கலைஞர் தொலைக்காட்சியில எங்க செய்தியை நீ போட மாட்டே தானே, போட்டதில்லை தானே? அப்ப எதுக்கு செய்தி? அப்ப உனக்கு அங்க என்ன வேலை? பத்திரிகையாளர் வராங்க தம்பி, அந்த அந்த செய்தியை சேகரிச்சு கொண்டு போறாங்க. உனக்கு அங்க என்ன வேலை? கலைஞர் தொலைக்காட்சி என்ன வேலை உனக்கு? என்ன நீ எங்களுக்கு எதிரி, என்ன உனக்கு அங்க என்ன வேலை? ஒரே ரொம்ப சிம்பிளான கேள்வி. திருமாவை தாக்குனாருன்னு சொன்னாக்க என்ன, அது நான் சொன்ன கருத்து, அன்னைய கருத்து என்னன்னாக்க, அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவர், ஒரு முப்பது ஆண்டு காலமா வந்த அந்த மக்களுக்கு வந்து அவர் வந்து அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. அதுல அதுலயும் இல்லாம வந்து ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர். அந்த வகையில யாராவது அவருக்கு அச்சுறுத்தினா அது தடுக்க வேண்டிய தார்மீக கடமை இருக்குன்னா பதிவு பண்ண, இல்லைன்னு சொல்லல. ஆனா இப்படி ஒருத்தன் பேசுவானா, தரம் கட்டு பேசுவானா? சொல்லுங்க பாப்போம். ஏங்க இதே இதை வந்து ஐயா ஸ்டாலின் போய் கேட்டு பாருங்க, பதில் சொல்லுவாரா? அவருக்கெல்லாம் பேப்பர் தான். அந்த ஏ போர் ஷீட்ல என்ன எழுதிருக்கோ அதை ஒப்பிச்சுட்டு தான் போவாங்க அவங்க. ஆனா அண்ணன் சீமான் அப்படி இல்லைங்க. நான் நிறைய முறை பார்த்திருக்கேன். திடீர்னு ஒரு ஒரு ரெண்டே ரெண்டு சேனல் யூடியூப் சொன்னா கூட அவங்கள கேட்டு கேட்டறிஞ்சு அந்த செய்தியை கொடுத்து பகிர்ந்துட்டு அண்ணன் போவாங்க. இன்னும் இன்னும் செய்தி இருக்கா, அடுத்து என்னப்பா சொல்லுப்பான்னு கேட்கிற ஒரு ஆள் தாங்க சீமா. நீ அவர்கிட்ட போயிட்டு நீங்க என்ன அந்த மெட்ரோ கொண்டு வந்துருவீங்களா, உங்க பங்களிப்பு என்ன, மத்திய அரசு கொடுக்கல. அவர் சொல்றாரு, அது தேவையற்றதுப்பா, இங்க பசியோடும் பட்டியோட வாழ்ற பிள்ளைகளுக்கு என்ன நம்மளால கொடுக்க முடியல, இங்க இருக்கிறதே நிவர்த்தி பண்ண முடியலன்னு தெளிவா என்ன சொல்றாங்க, நீ அமைதியா இருப்பான்னு சொல்றாங்க. ஆனா திருப்பி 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 நோன்றான். அப்பதான் என்ன சொல்றாரு, அந்த கருப்பாடை கண்டுபிடிச்சு நீ வெளியே போடா அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா இப்ப அண்ணன் என்ன சொன்னாங்க, அப்படியே பதறாங்க, அப்படியே கொதிக்கிறாங்க, அடிக்க பாஞ்சிட்டாரு. ஏய், சிஎம் எல்லாம் அடிக்க நினைச்சு நாங்களே அடிச்சிருவோமியா, அதை புரிஞ்சுக்க. அண்ணன் தான் அடிக்கணும் அவசியம் இல்லை. அண்ணன் வந்து ராணுவ தளபதி, அதை புரிஞ்சுக்கணும், புரியுதுங்களா? நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற பிள்ளைங்க எல்லாமே உடை போடாத ராணுவ பிள்ளைங்க எல்லாமே. என்ன மக்கள் ராணுவம் இது, அவங்களுக்கு உடை மட்டும் தான் கிடையாது, அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். நீ ஏதோ சாதாரணமாக இருக்கிற பிள்ளைங்க ஏதோ தற்குறி கும்பல் நினச்சிக்கிட்டே சீண்டாதீங்க. ஏன்னா பல முறை நாங்கள் எச்சரிச்சிட்டோம் உங்களை, பல முறை சொல்லியாச்சு. இப்போ சாக போகும்போது சங்கரா சங்கராங்கும் போது கடைசி ஆட்சி நீ வீட்டுக்கு போகும்போது சும்மா வந்து சீண்டிக்கிட்டு கிடக்குற, உங்களை அப் உங்களை அப்புறப்படுத்தியாச்சு இல்லை, முடிஞ்சு போச்சு இல்லை, இன்னும் நாலு மாதம் தான் இருக்கு, என்ன அதை முடிஞ்சு போச்சு, நீ வீட்டை பக்கம் போக போற, அதுக்கப்புறம் உனக்கு என்னங்க இருக்குது சொல்லுங்க பார்ப்போம். இந்த இந்த மண்ணிலே வந்து நாங்கள் ஒரு தமிழ் தேசத்தை கட்டி கட்டிட்டு கட்டிட்டு வரோம். என்ன அப்போ அதிகாரப்பூர்வமாக எங்கள் மக்களை சந்திச்சு எங்கள் பிரச்சனை மக்கள் பிரச்சனை நாங்கள் ஏற்று அவங்களுக்கு தீர்வு சொல்லிக்கிட்டு இருக்கோம். நான் குறை கேட்க வந்து நாங்கள் கேட்கல, குறை தீர்த்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா அதுக்கு எத்தனையோ நாங்கள் எங்களால் ஆவணம் கொடுக்க முடியும், புரியுதுங்களா? அப்படி போற ஒரு பிள்ளைகளை போயிட்டு நீ வந்து சும்மா சீன்னாக்க அது ரொம்ப தப்பு. என்ன வேணாம், அப்புறம் வேற மாதிரி பேசி விட்டுருவேன்.
இல்லை, இப்போ நீங்கள் வந்து எழுபத்தைந்தாவது அறிவு திருவிழா அப்படின்ற ஒன்றை அவங்க நடத்தி இருக்கிறாங்க திமுக சார்பில். அது உதயநிதி எல்லாம் பேசியிருக்கிறாரு. அப்படிங்கும்பொழுது கலைஞர் டிவிலேருந்து வரக்கூடிய ஒரு நிருபரை வந்து நீங்கள் ஒன்றும் குறைச்சி எடை போட வேண்டியதில்லை இல்லையா? அவர்களுக்கு ஒரு சித்தாந்தம் இருக்குது, பகுத்தறிவு தொடர்பான பயிற்சி இருக்குது. அப்போ அவங்க கேட்கும் பொழுது உங்களுக்கு வந்து பதில் சொல்லலாம் இல்லையா? அவங்க எப்படி கேட்டால் என்ன, ஒரு பக்குவமாக ஒரு பதில் சொல்ல முடியும்ல.
இப்ப நம்ம என்ன சொல்ல வரோம்னாக்க, சீமானுக்கெல்லாம் பாடம் எடுக்காதீங்க. சீமானுக்கு பாடம் எடுக்கிறதுக்கு ஒரு பேருக்கு யோகியதை கிடையாதுங்க. ஏன்னா சீமானுக்கிட்ட கேள்வி கேட்க ஒரு தகுதி வேணும். அண்ணன் சீமானிடம் கேள்வி கேட்க உனக்கு தகுதி வேணும் தம்பி. நீ சும்மா பிக்காளி பேர்லாம் கேள்வி கேட்டுட்டு இருக்க. ஒரு அண்ணன் சொன்னா நான் திருப்பி சொல்றேன், ஒரு மைக்கை பிடிச்சா பெரிய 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 நீ பிடிங்க நீ திருப்பி திருப்பி கேட்டுட்டு இருக்க. ஒரு உனக்கு தேவையான கேள்வி எல்லாம் வந்து நீ கேட்டு உனக்கு தேவையான பேர் அங்க பெற முடியாது. மக்கள் பிரச்சனை பேசுங்க, மக்களுக்கான பிரச்சனையை பேசுங்க. அப்ப மக்களுக்கான பதில் அண்ணன் சொல்லுவாங்க. என்ன நீ அழுத்தம் வாங்கிட்டு போனோம், உனக்கு ஒரு அஜெண்டா இருக்கும் தம்பி, அந்த அஜெண்டாக்கெல்லாம் பேச முடியாது எங்களால, புரியுதுங்களா? உனக்கு சொல்லி கொடுத்து அனுப்பிச்சிருப்பாங்க, நீ இப்படி கேளு அப்படி கேளு இந்த கரிகால மாதிரி. என்ன அதுக்கெல்லாம் கிடையாது. சீமான் என்பவர் மாபெரும் மக்கள் தலைவங்க, மக்கள் முதல்வன். அதை மேல புரிஞ்சுக்கங்க. அவர்கிட்ட கேள்வி எழுப்பும்போது என்ன நீ தெரியாம கேட்டா அதுக்கு அழகா அண்ணன் பதில் சொல்லுவாங்க. எத்தனையோ நிகழ்வு. என்ன இப்ப கூட தனி தொலைக்காட்சியில பாருங்க, ரெண்டு நாளைக்கு முன்ன ஒரு காணொலி எடுத்தாங்க. எல்லாம் படிச்ச பண்பாள பிள்ளைங்க, எல்லாம் ஐட்ல ஒர்க் பண்ற பிள்ளைங்களுக்கு அவ அவன் கேள்விக்கு அழகா அண்ணன் பதில் சொல்லிட்டு போறாங்க. நீ அப்படிதான் நாகரிகமா போகணும். நீ வம்படியே வம்புலுக்கே வந்திருக்க. என்ன இப்ப அண்ணன் உடனே உன்னை வெட்டி விட்டாரு, நான் தான் அடிச்சு விட்டுருப்பேன் அவனை, வேற வழி இல்ல. இப்ப ஒரு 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 தலைவர்கிட்ட நாகரிகமாக பேசணுமுங்க, அது தெரியாம பேசிட்டு இருக்கீங்க, அதுவே முதல்ல தவறு. அது நீ வழக்கு போடு, ஏன்னா அதிகாரம் உங்கள்ட்ட இருக்கு. என்ன நீ இப்ப நீ போய் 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 எழுதி கொடுத்து என்ன அடிக்க வந்தாங்க, குத்த வந்தாங்க, ஆபு ஆசு ஏதோ பேசு, ஏதோ குறைச்சி விட்டு போ. என்ன நாங்க என்ன வழக்க பார்க்காத பிள்ளைகளா? இது போல ஆயிரம் வழக்க பார்ப்போம் நாங்க. என்ன ஒரு வழக்கை பார்த்து ஓடி ஒளிகிற அணில் குஞ்சு நாங்க கிடையாது. சீமான் தம்பிங்க, அதெல்லாம் புரிஞ்சுக்கணும்.
இதே சீமான் அவர்கள் நீங்கள் சொன்ன அந்த தந்தி டிவி நிகழ்ச்சியில் அவர் பேசும்பொழுது ஓரினை சேர்க்கை குறித்த உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது அதை நாங்கள் ஏற்கலை அப்படின்ற மாதிரி அதை மறுத்து பேசுகிறாரு.
ஓரினை சேர்க்கையாளரை வந்து அவர் வந்து ஆதரிக்கலன்னு சொல்லல, ஆதரிக்கல. நல்லா நல்லா உங்களுக்கு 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 விளங்கு நினைக்கிறேன். ஓரினை சேர்க்கையாளர் அவர் ஆதரிக்கல. ஆனா திருநங்கை எப்படி அப்படி சொல்லலையே, ஏற்கனவே சொன்னாங்க அண்ணன். அவங்க ஒரு மூன்றாம் பாலினம் சொன்னாங்களே, இன்னும் கூடுதலான ஒரு செய்தி சொன்னாங்க. இங்க இருக்கிற தமிழ்நாட்டு அரசியல் கட்சியிலேயே திருநங்கைக்கு முதல்ல சீட்டு கொடுத்து என்ன அழகு பார்த்த கட்சி ஒரே கட்சி நாம் தமிழ் கட்சி, அண்ணன் சீமான் மட்டும்தான். அது மேல புரிஞ்சுக்கணும் நீங்க. என்ன நீங்க ஓரினை சேர்க்கையாளர் நீங்க தூக்கிட்டு வராதீங்க, அதை அண்ணன் ஏற்கல, அவ்வளவுதான். இங்க ஏற்கிறோமா இல்லைங்கிறதான் பிரச்சனை, புரியுதுங்களா? உங்களுக்கு பிடிச்சா வச்சுக்கிட்டு போங்க, திமுக பிடிச்சா வச்சுட்டு போங்க, யாருக்கு பிடிச்சோ அவங்க அவங்க ஆதரிச்சுட்டு போங்க, அது எங்களுக்கு எங்களுக்கு தேவையற்றது அது. ஆனா திருநங்கை நாங்க ஆதரிக்கிறோம், ஒரு மூன்றாம் பாலினம், அப்ப நம்ம அன்பு காட்டுறோம், ஒரு தங்கச்சியா அக்காவா சகோதரா பாக்குறோம். நம்ம அண்ணா பதிவு பண்ணிருக்காருல்ல, நீங்க அப்படிதான் பார்க்கணும். என்ன அங்க எங்க வந்து தரம் தாழ்ந்திருக்கோ அதை நீங்க பேசக்கூடாது.
புரியுதுங்களா உங்களுக்கு? அப்ப நாம என்ன சொல்றோம்னா, இப்ப அண்ணன் திருநங்கை ஏற்கலாப்பான்னு சொன்னா ரைட்டு, ஒரு நியாயமான கேள்வி. நாம் தமிழர் கட்சி தான் முதல்ல முதல்ல திருநங்கைக்கு சீட்டு கொடுத்து நிக்க வச்சு அழகு பார்த்த கட்சி நாம் தமிழர் கட்சி, அண்ணன் செந்தமிழ் சீமானும். அதையும் தாண்டி இருபத்தி ஆறுல போட்டி போடுறதுல முதல் வேட்பாளரே திருநங்கைங்க. அப்படிப்பட்ட ஒரு தலைவர்கிட்ட போய் என்ன பேசிட்டு இருக்கிறீங்க?
இப்ப நீங்க சொல்ற கலைஞர் அவர்கள் திருநங்கை அப்படின்ற அந்த ஒரு சொல்லாடலே அவர்கள் கருணாநிதி வைத்த பெயர் தான் அது.
அந்த கருணாநிதி தொடர்ச்சியை தான் இம்மா பாடுபட்டு சாவுறோம் நாங்க. அதை புரிஞ்சுக்காம இங்க பாருங்க, நான் நான் திரும்பவும் உங்களுக்கு தெளிவா உங்களுக்கு விளக்குறேன். இந்த ஓரின சேர்க்கையை பத்தி படம் பிடிக்கிறான் பாத்தீங்களா? திரைப்படம் பண்றவன், காணொலி பண்றவன் யாரு? திராவிடம் பண்ணுவான், இல்ல பார்ப்பனம் பண்ணுவான். சொல்லுங்க பாப்போம். தெளிவா அறிவார்ந்தவன் பண்ண மாட்டான், மாத்தமா பண்ண மாட்டான். அவங்கள புரிஞ்சுக்கோங்க. என்ன அது ஒரு கும்பலுங்க. அது சும்மா அப்படி ஒரு கட்டம் வச்சு காட்டி காசு படிக்க படிக்கிற கும்பல் அது. அதை நீங்க புரிஞ்சுக்கோங்க. என்ன இப்ப இந்த ஓரின சேர்க்கையாளர் நாங்க எங்க விரோதம் சொல்லல, நாங்க ஏற்கனவே சொல்றோம். இல்ல கருணாநிதி பேர் வச்சாரு, அவர் வைக்கலனாக்கா இல்ல செத்து போயிருப்பாங்களா, இல்ல ஓடி போயிருப்பாங்களா, ஊரை விட்டு ஓடி போயிருப்பாங்களா? ஒண்ணும் கிடையாதுங்க. அவங்க மூன்றாவது பாலினம், அவர் அந்த பேரை வந்து திருநங்கைன்னு வச்சிருக்காரு. அது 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 புழக்கத்துக்கு வந்திருக்குது. அது அப்ப அதன் மேல நம்ம கூப்பிடுறோம். ஏன்னா இல்ல வேற நல்ல பேரா சொன்னா ஏற்கதானே போறோம். ஒரு நல்ல பேரா வைங்க, அவங்களுக்கு ஏற்கத்தான் போறோம். ஏன்னா அதிகாரம் உங்களுக்கு இருந்தது, எல்லாத்தையுமே நீங்க பண்ணி முடிச்சிட்டீங்க, அவ்வளவுதான். இப்ப திரும்பவும் திரும்பவும் நான் பதிவு பண்றேன், இந்த ஓரணி சேர்க்கையாளனை வந்து ஆதரிக்கிறவன் யாரும் ஆதரிக்க மாட்டான். நான் முழுசாவே நல்லா நல்லா தெளிவா சொல்றேன் உங்களுக்கு. ஓரணி சேர்க்கையாளனை யாரு ஒருபோதும் ஆதரிக்க மாட்டான், எவன் மான தமிழ் ஆதரிக்க மாட்டான். அப்ப அதை யார் ஆதரிப்பா? திராவிடம் ஆதரிப்பான். திருநங்கன்னு பேர் தான் வச்சிருக்கான், பேர் வச்சிருக்கான். அவங்க படிக்கிறதுக்கு, அவங்க வாழ்வாதாரத்துக்கு சொல்லுங்க பாப்பா, ஏதாவது பண்ணிருக்கானா? ஏதாவது ஒண்ணு சொல்ற சொல்லுங்க பாப்போம். நான் இந்த இந்த திராவிட மாடல் ஆட்சியில நாங்க வந்து திருநங்கைகளுக்கு இவ்வளவு பேத்துக்கு வேலை கொடுத்துருக்கோம், அவங்க வாழ்றதுக்கு இவ்வளவு பண்ணிருக்கோம், நிதி ஒதுக்கி இருக்கோம், சொல்ல முடியுமா? ஒண்ணுமே இல்லைங்க. இன்னும் சொல்ல போனாக்க மனித குலத்துக்கே ஒரு எதிரான ஒரு ஆட்கள் தான் திராவிட மாடல் அரசு. திருநங்கைக்கு மட்டும் கிடையாது, அவன் எவனும் பண்ண மாட்டான், பண்ணுவான், அதுல கமிஷன் கிடைச்சா பண்ணுவான். அப்ப கமிஷன் இல்லையா பண்ண மாட்டான். ஆகவே இவன் மக்களுக்கு விரோதமான ஆட்கள் இவங்கெல்லாம். எதா இருந்தாலும் பேர் வச்சிருக்கான், சரி திருநங்கைன்னு பேர் வச்சுட்ட, நீ அவங்களுக்கு செஞ்ச உதவி ஒரு வாழ்வாதாரம் ஏங்க நீ இப்பயும் பார்க்கலாங்க, ரோட்டை சுத்திக்கிட்டு இருக்காங்க. அப்ப அவங்களுக்கான ஒரு கட்டமைப்பை கொடுத்து, ஒரு வேலைவாய்ப்பை கொடுத்து, ஒரு கல்வியை கொடுத்து கொடுத்தா சுத்துவாங்களா? சுத்த மாட்டாங்க. நீ பேரை வச்சு தெருவில் விட்டுட்ட, என்ன சொல்றது, பிள்ளைய பத்தி ரோட்ல போட்டு அது தெரு தெருவா சுத்திக்கிட்டு இருக்கு. இதுவே இதுவே கேவலமுங்க கருணாநிதிக்கு, இதுவே கேவலம். என்ன அந்த பேரை வச்சு விட்டு அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க? ஏதோ நூத்துல ஒரு அஞ்சு பர்சன்ட் அந்த அந்த பிள்ளைங்க தான் வந்து ஏதோ ஒரு வேலை கிளைக்கு போயிட்டு இருக்காங்க. மற்றவங்க பாருங்க, ரொம்ப கேவலம். இந்த கேவலத்துக்கு காரணம், அந்த கேவலத்துக்கு காரணமே கருணாநிதி தாங்க. இன்னும் சொல்ல திருநங்கைலாம் ஒண்ணு சேர்ந்து கருணாநிதி முடிஞ்ச கார் துப்புணுங்க. என்ன அவங்க திருநங்கைன்னு பேர் வச்சாங்க, வச்சுட்டு அப்புறம் பிள்ளை பெத்து போட்டு அப்புறம் சோறு, துணி, கல்வி, வேலைவாய்ப்பு அப்படியே பயங்கரமா பேசுவாங்க, அப்படியே உருட்டுவாங்க, பெரட்டுவாங்க, அப்படியே கதறுவாங்க கடந்துக்கிட்டு. இந்த காணொலியை தயவு செஞ்சு எல்லாருக்கும் பரப்புங்க. அந்த பிக்காளி பயலுங்க இந்த மாதிரி பேசவே கூடாது, பேசவே கூடாது. திருப்பி திருப்பி பேச வச்சுக்குவேன், அவனை செருப்பால் அடிக்கிற வழி கிடையாது எனக்கு. ஏன்னா கொஞ்சம் அறிவு சார்ந்து பேசணும்ல. எதை பேசணும்? ஏதோ கொடுத்தா கத்துவியா? அவன் கொடுக்குறான், பிச்சை போடுறான், இருநூறு ரூபா ஒரு பீஸ் கொடுத்தா அப்படியே கதறு கத்துவியா கதறுவியா? திரும்பவும் பதிவு பண்றேன், இந்த லூலு கம்பெனிக்கார பிக்காளி பயலுக இதை பத்தி பேசுனா செருப்புன்னு அடிச்சு விட்டுறேன்னு சொல்றேன். என்ன இதோட நீங்க மூடிக்கிட்டு பேசாம போங்க, முடிஞ்சு போய் சம்பாதிச்சிட்ட போப்பா, அடம் பிடிக்காத போப்பா. நீங்க போனாக்க நீ வீட்டை விட்டு போனா வீட்டை கழுவிடணும், இப்ப நாட்டே கழுவிடணும், வேற வழி இல்லை எங்களுக்கு.